அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே கிரகணங்கள் வரக்கூடியது ஒரு வானில் நடக்கக்கூடிய அதிசயமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் கிரகண நேரத்தில் நாம் நிறைய விஷயங்களை கடைபிடிக்கிறோம். இது நம்ம முன்னோர்கள் மூலமாக கடைபிடிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் முக்கியமாக பார்க்கும்போது கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படும். அந்த கிரகணம் பிடித்து முடிகிற வரைக்கும் கோவில்கள் மூடப்பட்டிருக்கும். அது ஏன் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிரகண நேரத்தில் எதனால் கோவில்கள் மூடுறாங்க, மேலும் கிரகண நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. இந்த கிரகணத்தின் போது என்னவெல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் எடுக்கிற காரியமெல்லாம் எதுவுமே சரிப்பட்டு வரமாட்டேங்குது, தடையாகவே இருக்குது. இந்த இடத்துல எனக்கு வேலை சொல்லியிருந்தாங்க, ஆனால் அந்த வேலை கூட எனக்கு கிடைக்கல. கைக்கு வரக்கூடிய பணம் எப்படி செலவாகுதுன்னே தெரியல. அதற்கு மேலே கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறேன். குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவாகவே இருக்குது. இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்களால் நிறைய நல்ல பலன்கள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இந்த பலன்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் இந்த விஷயம்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், வெளியில் வரக்கூடாது அப்படின்னலாம் நிறைய தகவல்கள் சொல்லப்படுவது உண்டு. அதில் பொதுவாக கிரகண நேரத்தை கோவில்கள் மூடப்படுவது அப்படிங்கிறது புராணங்களில் சொல்லப்படக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அல்லது அறிவியல் காரணங்களாகவும் இருக்கலாம். அதாவது புராணங்களில் பல கதைகள் இதற்காக சொல்லப்படுது. எதற்காக கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுது, மேலும் அறிவியல் காரணங்கள் ஏதாவது இருக்கா, பக்தர்களும் கோவிலுக்கு வருவதை தவிர்க்கிறது இந்த கிரகண நேரத்தில் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் யாரும் கிரகணம் பிடித்து முடிகிற வரைக்கும் கோவிலுக்கும் போக மாட்டாங்க. இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய கேள்விகள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணம் தற்போது ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்கு. இந்த தகவலின்படி சந்திர கிரகணத்தை போலவே சூரிய கிரகணமும் இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
தற்போதுதான் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சந்திர கிரகணம் வந்து முடிவடைந்தது. இந்த நிலையில இந்த சூரிய கிரகணமாவது நிகழப்போகிறது. இதுல நம்ம என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வட அமெரிக்கா, மெக்சிகோ, அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளில் மட்டும்தான் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் பார்க்க முடியாது, இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் வருது. இந்தியாவில் பார்க்க முடியாது, தெரியாது அப்படின்னு சொல்கிறதால கெடுதலான பலன்கள், அசுப பலன்கள் எதுவும் வராது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து சென்று முழுவதுமாக சூரியனை மறைக்கும் நிகழ்வு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சமயத்தில் வானம் முழுவதுமாக இருள் சூழ்ந்து தூசிகளால் மறைத்த போது தான் மா தூசிகளால் மறைத்தது போல ஒரு தோற்றம் நமக்கு வரும். இது முழு சூரிய கிரகணமாக நிகழ இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. சரி, இந்த கிரகண நேரத்தில் கோவில்கள் ஏன் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கிரகணம் அப்படிங்கிறது கெட்ட நேரமாக கருதப்படுவதால் இந்த கிரகண நேரத்தில் இந்து கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும் என்பதை நாம் எல்லோருமே அறிந்த விஷயம்தான். ஆனால் சூரிய கிரகணத்தின் போது ஒருவர் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என நினைத்தா அது முடியுமா? அப்படி வழிபடுவதற்காக இருந்தோம் அப்படின்னா தோஷ நிவர்த்திக்காக எந்த கோவிலுக்கு சென்று வழிபடலாம் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான். கிரகண நேரத்தில் அனைத்து கோவில்களுமே மூடப்பட்டிருக்காது என்பதும் சிலருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். சந்திர கிரகணம் ஆனாலும் சூரிய கிரகணம் ஆனாலும் சரி, இந்த சமயத்தில் சில கோவில்கள் திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுவது உண்டு. அப்படி கிரகண நேரத்தில் திறந்திருக்கும் கோவில்களில் ஒன்று தான் ஸ்ரீ காளஹஸ்தி காள காளஹஸ்தீஸ்வரர் கோவில். நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதாவது இந்த காளஹஸ்தி கோவில் மட்டும் கிரகண நேரத்திலும் கூட திறந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. இது ராகு கேதுவிற்கான பரிகார தலம் என்று சொல்லலாம். அதே போல் கிரகண சமயத்தில் உஜ்ஜயினியில் இருக்கக்கூடிய மகா காளேஸ்வரர் கோவிலும் திறந்திருக்கும். கிரகண சமயத்தில் இங்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ராகுவும் கேதுவும் சூரியன் மற்றும் சந்திரன் சந்திரனை சுற்றி வரக்கூடிய சுற்றி வரும் கோள் வட்ட பாதையில ஏதாவது ஒரு புள்ளியில குறிக்கப்படுவது உண்டு. வானியல் அடிப்படையில இவை வடக்கு மற்றும் தெற்கு சந்திர முனைகளை குறிக்குது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடக்கும் போது இந்த சந்திர முனைகளானது முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயங்கள்ல கிரகணங்கள் நிகழ்கிறது. இது சூரியனையும் சந்திரனையும் நிழல் கிரகங்கள் அல்லது பாம்பு விழுங்குவது போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ஜோதிட சாஸ்திரத்துல ராகு கேதுவினுடைய சுழற்சி மிக முக்கியமானதா கருதப்படுது.
இவைகளுக்கு கிரகணங்களுடன் தொடர்பு நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் நம்பப்படுது. கிரகண நேரத்தில் கோவில்களில் தெய்வத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒளியில இடையூறு இருக்கும் எனவும் நம்பப்படுதுங்க. இந்த சமயத்தில் சூரியனும் சந்திரனும் எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. இதன் காரணமாகவே கிரகண நேரத்தில் எதிர்மறை சக்திகள் பூமி முழுவதும் பரவி இருந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் நம்பப்படுது. இந்த எதிர்மறை ஆற்றலினுடைய தாக்கத்தை குறைப்பதற்காகவே கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களின் சன்னதிகள் மூடப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்மறை ஆற்றல்களால் கோவிலுடைய புனித தன்மை கெட்டு விடலாம் என்பதை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. இந்த கிரகண நேரத்தில் கோவில்களை பூட்டி வைக்கக்கூடிய பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த எதிர்மறை ஆற்றல்களை சமநிலை சமநிலையை இழக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதிலிருந்து பக்தர்களை காப்பதற்காகத்தான் கிரகண நேரத்தில் கோவிலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் சொல்கிறாங்க. இதனால் கிரகண நேரத்தில் கோவில்களுக்கு செல்வதற்கு பதிலாக சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் சிறப்பானது. கிரகண நேரத்தில் நாம் நம்ம வீட்டில் நமக்கு தெரிந்த மந்திரங்களையும் நமக்கு பிடித்த தெய்வங்களையும் வழிபட்டோம் அப்படின்னாலே போதுமானது என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. குறிப்பாகவே இந்த கிரகணங்கள் நிகழும்போது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கெடுபலன்கள் ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்று சொல்லுவாங்க. அதனால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லுவாங்க. அதாவது குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கிரகண நேரத்தில் நாம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னும் அந்த கிரகணத்தினுடைய தாக்கம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் அந்த க கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய சிசு தாக்குவதற்கான சிசுவை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவும் சொல்லுவாங்க. தீய விளைவுகளை தடுக்க நாம் இவையெல்லாம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அந்த வகையில் இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுலேயே பதினைந்து நாட்களுக்குள்ளாகவே வரக்கூடிய இதுவும் ஒரு கிரகணம். அதாவது தற்போது தான் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்தரத்தன்னைக்கே இந்த கிரகணம் வந்துச்சு. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பதினைந்து நாட்களுக்குள்ளாகவே மீண்டும் அடுத்ததாக சூரிய கிரகணம் வந்திருக்கு. இந்த கிரகணத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னும், ஆனால் இது மிக பெரும் ஒரு கெடுதல் பலன்களை எல்லாம் கொடுக்காது என்றும் சொல்கிறாங்க. இது நம்ம நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாது, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதால இது நமக்கு மிக பெரும் கெடுதல்களை எல்லாம் கொடுக்காது என்றும் சொல்லப்படுது. இந்த கிரகணமானது இரவு நேரத்தில் வருகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு இரவு நேரத்தில் ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் முடிவடையுது.
இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி மூ முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் இருக்கும் என்றும், இந்த சூரிய கிரகணத்தின் சூத காலம் பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகளில் தெரியும் என்றும், இது இந்தியாவில் காணப்படாது என்பதால் சூத காலமும் இந்தியாவில் செல்லுபடியாகாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சூரிய கிரகணத்தால் என்னெல்லாம் பலன்கள், அதே போல் இந்த சூரிய கிரகணத்தால் கோவில்கள் மூடப்படுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.